ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, சிவனுடைய கோப பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாத 12 பாவங்கள். சிவன் அழிக்கும் சக்தி கொண்டவன் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் உண்மையில் சிவன் மிகவும் சாந்தம் கொண்டவன். ஆக்கிரம விதிப்படி பூஜை செய்து உண்மையான பக்தியுடன் சிவனை தொழுதால் சகல பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு சிவனின் பரிபூர்ண ஆசியும் கிட்டும். சிவபுராணத்தில் சொல்லியிருக்கும் கூற்றுப்படி நீங்கள் யாருக்கும் தெரியாமல் செய்யும் பாவங்களுக்கான சம்பளம் கிடைக்காமல் போகாது. மனசாட்சியை தாண்டி நீங்கள் செய்யும் பாவத்திற்கான பதில் சிவனிடம் கிடைக்கும் என்று இந்து சமயம் கூறுகிறது. அவ்வாறு சிவனின் கோபத்திலிருந்து தப்பிக்க முடியாத நாம் செய்யும் பாவங்கள் எவை? 1. அடுத்தவரின் மனைவியை அல்லது கணவன் மீது ஆசைப்படுவது. 2. அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அவர்களின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது மகா பாவத்தில் அடங்கும். 3. உங்கள் சுயநலத்திற்காக எளியவர்களின் கனவை, வாழ்வை அழிப்பது, அவர்களின் மீது இல்லாத பழியை சுமத்துவது சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து தப்பிக்க முடியாத பாவம். 4. ஒருவன் தொடர்ந்து தீய வழியிலேயே செல்வது அல்லது சிறிது நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பதும் இரண்டுமே சிவனின் கோபத்திற்கு ஆளாகும் பாவம். 5. கர்ப்பிணி பெண்களிடம் மிக மோசமாக நடந்து கொள்வது, அவர்களை தீய வார்த்தைகளால் திட்டுவதும் அதேபோல் மாதவிலக்கின் போது பெண்களை திட்டுவதும் பாவத்திற்குரிய வழிகளாகும். 6. இன்னொருவரை பற்றி அபாண்ட பொய் கூறி அவரை சீர்குலைக்க வைப்பதும் சிவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். 7. வதந்திகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் மனதிற்கு நிம்மதியளிக்காத செய்திகளையும் எல்லோரிடமும் பரப்புவது மோசமான செய்கையாகும். இதனால் சிவனின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். 8. ஒருவரின் செய்கையால் மற்றொருவரின் வாழ்வு நாசமானால் அது மிக பெரிய பாவம். அடுத்தவரை கொலை செய்வது, அழிப்பது போன்றதற்கு இணையானதாகும். 9. இந்து சமயம் சில உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லியும் அவற்றை சாப்பிடுவது பாவச் செயல். உதாரணத்திற்காக தெய்வமாக பார்க்கப்படும் மாட்டை உண்பது. 10. வன்முறையை கையாள்வது. குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் செய்யும் வன்முறைகள் மன்னிக்க முடியாத பாவமாகும். 11. மாதா, பிதா, குரு மற்றும் வயதானவர்களை மரியாதையின்றி நடத்துவது, அவர்களை அடித்து துன்புறுத்துவது போன்றவைகளில் சிவனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். 12. முறையற்ற வழியில் வந்த சொத்து சேர்ப்பது, தானாக கொடுத்த பொருளை திரும்ப வாங்குவது சிவனின் பாவத்தின் கணக்கில் அடங்கும். இந்த 12 பாவங்கள் சிவனின் கோப பார்வையில் இருந்து தப்பிக்க முடியாத பாவங்களாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.